அதிகப்படியான வலி நிவாரண மாத்திரைகள் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் சாப்பிட்றதுனால கூட நமக்கு கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் வரலாம். ஏன் லிவர் கேன்சர் கூட வந்திருக்கே, எவ்வளோ பேருக்கு வரலாம் இல்லையா? அதுபோல் பாதிப்புகள் வரலாம். பல தொற்று கிருமிகள், வைரஸ்னாலேயும் பாதிப்பு ஏற்படலாம். இப்போ நம்ம அப்படி பார்த்தோன்னு சொன்னால் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு எடுக்கலாம். எடுத்தால் அது நமக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காமிச்சிடும். சப்போஸ் நமக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் எந்த வைரஸ்னால நமக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு கண்டுபிடிக்கலாம். மஞ்சக்காமலையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டெஸ்ட் பண்ணிவிட்டு எதனால நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு உணவு கட்டுப்பாடு, medicines, ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது திருப்பி நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நம்ம கையில் நிறைய இருக்குது. ஆனால் பேஷண்ட் ஒத்துழைச்சி அதை முறை பிரகாரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அதிலிருந்து மீண்டு உயிர் இழக்காமல் பாதுகாக்க முடியும்.